الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الكلام كلام الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد. وعليكم السلام ورحمة الله وبركاته. இமாம் பற்றி, அதாவது தொழுகையிலே ஒருவர் இமாமாக நியமிக்கப்படும் அந்த இமாம் பற்றி வரக்கூடிய அது பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸை சொல்லும் போது இன்னமா ஜுஇலல் இமாமு லியுத்தம்ம பிஹி, பின்பற்றி நடப்பதற்காகவே, அவர் செய்வதை போன்று செய்வதற்காகவே இமாம் என்ற ஒருவர் ஏற்படுத்தப்பட்டுள்ளது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி அதனை விவரமாக சொல்லுகின்றார்கள். அவர் அல்லாஹு அக்பர் என்றால் நீங்களும் அல்லாஹு அக்பர் என்று சொல்லுங்கள், அவர் ருக்கு செய்தால் நீங்கள் ருக்கு செய்யுங்கள், அவர் சமி அல்லாஹு லிமன் ஹமிதா என்று கூறினால் நீங்கள் ரப்பனா வலக்கல் ஹம்து என்று கூறுங்கள் என்ற ரீதியிலே அப்படி தெளிவுபடுத்தி வருகின்ற போது இறுதியாக சொல்லுகின்றார்கள், ஃபைன் ஸல்லா காயிதன், அவர் அமர்ந்த வண்ணம் தொழுதால் நீங்கள் அனைவரும் அமர்ந்த வண்ணமே தொழுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எமக்கு தொழுகையை கற்பித்து தந்திருக்கின்றார்கள். தொழுகையின் மூல அம்சமான ஒரு இமாமை ஏற்படுத்தி அந்த இமாமை ஏற்படுத்துவதே அவரை பின்பற்றி அவரை துயர்ந்து செய்வதற்கு என்று ரசூலுல்லாஹி அவர்கள் செயல்படுத்துகின்றார்கள். எனவே அது எந்த அளவுக்கு என்றால், ஏதோ ஒரு காரணத்தினால் கடமையான தொழுகைகள் நின்ற வண்ணம் தொழுகை ஆரம்பிக்க வேண்டும், அதில் ருக்கு சுஜூதில் இருப்பது எங்களுக்கு தெரியும். நின்ற நிற்க முடியாத நிலையில் இமாம் அமர்ந்து தொழுதால் அவருக்கு காரணம் இருந்தால் கூட இமாம் பின்பற்றப்பட வேண்டியதே இங்கு முக்கியம் என்ற ரீதியிலே நீங்களும் அமர்ந்தே தொழுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக தெளிவாக சொல்லியிருக்கின்றார்கள். அதற்கு மாற்றமாக செய்வதை கண்டித்த ஹதீஸ்கள் இருக்கின்றன. இப்போது இந்த உண்மை பெரும்பாலும் ஜமாஅத்துல் முஸ்லிமீனிலே தான் நாம் அறிந்த வரையிலே செயல்படுத்தப்படுகின்றது. நிறைய இப்படியான விடயங்கள் எமது சமூகத்தில் நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் எப்படி செய்தார்கள் என்ற விடயத்தை படிப்பதற்கு பதிலாக அவர்களுக்கு பின்னால் வந்த நல்ல மனிதர்களின் பெயரால் அவர்களுடைய சில தவறுகள் கூட நடக்க முடியும். ஆஹ் இந்த நபியுடைய சுன்னாவிற்கு மாற்றமான செயல்பாடுகளே சமூகத்தில் அதிகமாக இருப்பதை காணுகின்றோம். எனவே அந்த அடிப்படையில் தற்போது ஜமாஅத்துல் முஸ்லிமீன் நபியுடைய சுன்னாக்களை செயல்படுத்தி அதனை பிரச்சாரம் செய்கின்ற போது மிக நீண்ட காலம் பிழையான முறைகளிலே நபிக்கு முரணான அமைப்புகளிலே மார்க்க காரியங்களில் செயல்பட்டு வந்தவர்கள் இதுவரை காலம் தெரியாமல் செய்த விடயங்களை சரியான முறையில் மாற்றுவதற்கு பதிலாக இவ்வளவு காலம் செய்த செயலை நியாயப்படுத்தும் விதத்தில் பல தவறான விடயங்களை பொதுமக்களுக்கு அந்த உலமாக்கள் கூறிவிடுகின்றார்கள். அல்லது பொதுமக்கள் கூட வளமையாக செய்ததை காப்பாற்றுவதற்கு அவர்களுக்கு அறிவில்லாத விடயங்களில் ஏதேதோ சொல்லிவிடுகின்றார்கள். என்னை பொறுத்தவரையிலே இந்த இடத்திலே இந்த நண்பர் முன்வைத்திருக்கக்கூடிய கேள்வி கேள்வி அல்லது இந்த சட்டம் மாற்றப்பட்டு விட்டது என்று சொல்லக்கூடிய விடயம் உண்மையிலேயே அத்தகைய ரீதியில் முன்வைக்கப்பட்ட ஒரு விடயமாகவே ஆஹ் கருத முடிகின்றது. இது சம்பந்தமான ஒரு ஹதீஸ் ஒன்று, அதாவது இப்படியான ஒரு வேளை பிழையான முடிவுகளுக்கு இவர்கள் செல்வதற்கு ஒரு ஹதீஸ் ஒன்று அதனோடு நெருங்கிய, ஆனால் அவர்கள் சொல்லுகின்ற விடயத்தை சொல்லவில்லை. அது அப்படி ஒரு ஹதீஸ் இருக்கின்றது. அந்த ஹதீஸ் என்னவென்றால், ஒரு முறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாமதமாகிய நிலையில் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தொழுவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். நபி அவர்கள் சுகம் இல்லாமல் இருந்த வேளைகளில். பிறகு இடையிலே நபி அவர்களுக்கு தெம்பு ஏற்பட்டு அங்கு வரக்கூடிய சக்தி கிடைத்ததும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகின்ற போது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பக்கத்திலே அந்த நபி அவர்கள் கொண்டு வந்து அமர்ந்த நிலையில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகின்றார்கள். அந்த ஹதீஸிலே தெளிவாக வருகின்றது, இடையிலே வந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்கனவே இமாமாக இருந்த அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அவர்களுடைய பக்கத்திலே உட்கார்ந்து கொண்டு அவர்கள் இமாமத் செய்ய ஆரம்பித்தார்கள். இப்படியான நிலையில் ஏற்கனவே இமாமாக இருந்த அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி அவர்கள் வந்துவிட்டதன் பின்னர் நபி அவர்களை பின்பற்றி தொழுதார்கள். அப்படி ஒரு இமாம் இருக்கின்ற நிலையில் இமாமும் நின்று தொழுவிக்கின்றார். இடையிலே வந்த நபியாக இருந்த ஒருவர் அவர்கள் இமாம் ஒருவர் இமாமத் செய்யும் போது அந்த நிலையிலே வந்து ரசூலுல்லாஹி அவர்கள் இமாமாகவும் இணைந்து கொள்ள முடியும். அந்த ரீதியில் நபி அவர்கள் ஏற்கனவே தொழுகை நடாத்துகின்ற இமாமுக்கு இமாமாக வந்து அமர்கின்றார்கள். அந்த இமாமுடைய தொழுகையை ஏற்கனவே இமாமாக நின்று தொழுகை நடாத்தி கொண்டிருந்த அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் துயர்கின்றார்கள். அந்த அபூபக்கரை ஏனைய மக்கள் துயர்கின்றார்கள். இந்த நிலையிலே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஏனைய மக்களும் நின்ற வண்ணம் தான் தொழுதார்கள். பெரும்பாலும் அவர்களிடம் வேறு ஆதாரங்கள் இருந்தால் அந்த ஆதாரங்களை முன்வைத்து அடுத்த கேள்வியை தொடுக்கலாம். நாம் அறிந்த வரையில் அவர்கள் காட்டுகின்ற ஆதாரம் இந்த ஹதீஸ் தான்.
இந்த ஹதீஸ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கட்டளையை மாற்றுகின்ற ஒரு ஹதீஸ் அல்ல. அப்படி மாற்றியதாக எந்த அறிவிப்பும் கிடையாது. உண்மையில் இந்த ஹதீஸ் என்ன சொல்லுகின்றது என்றால், ஒரு இமாம் அமர்ந்த வண்ணம் தொழுவிக்கும் போது பக்கத்திலே இன்னும் ஒரு இமாம் இருக்கின்றார் என்றால், அந்த இமாம் நின்று கொண்டு தொழுவிக்கின்றார் என்றால், அத்தகைய ஒரு நிலையில் பின்னால் தொழுகின்றவர்கள் நின்று தொழலாம் என்பதுதான் சட்டமே ஒழிய, ஏற்கனவே நபி அவர்கள் தெளிவாக சொல்லிவிட்ட, அதாவது இமாம் என்பவர் பின்பற்றுவதற்காகவே ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றார், அவர் உட்கார்ந்து தொழுதால் நீங்களும் அனைவரும் உட்கார்ந்து தொழுங்கள் என்று சொன்ன ஹதீஸை மாற்றுகின்ற ஹதீஸ் அல்ல இது. அப்படி மாற்றுவதாக பிழையாக விளங்கி கொண்டவர்கள் தான் ஏற்கனவே இருந்த அந்த சட்டம் மாற்றப்பட்டு விட்டது என்று அவர்கள் சொல்லுகின்றார்கள். அதற்கு அவர்களிடம் சரியான எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது என்பதே உண்மையாகும். எனவே நபியுடைய காலத்தில் ஒரு இமாம் இமாமத் செய்யும் போது, அதாவது முன்னின்று தொழுகை நடத்தும் போது, அந்த இமாமுக்கே இமாமாக வந்து இருந்து தொழுவிக்கின்ற அதிகாரம் அந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்குரியது. அதன் பிறகு நாங்கள் அப்படி செய்ய வேண்டிய எந்த அவசியமும் கிடையாது. ஒரு இமாம் தொழுவித்துக் கொண்டிருக்கும் போது அதன் பிறகு வருகின்றவர் எவ்வளவு பெரிய நபராக இருந்தாலும் அந்த இமாமுக்கு பின்னால் தொழுது விட்டு செல்லலாம். ஆனால் அதே நேரம் எங்களுக்கு மார்க்கத்தை கற்பிப்பதற்கு எங்களுக்கு முன்மாதிரியாக அனுப்பப்பட்ட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சில வேளை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தொழுவிக்கும் போது பின்னால் இருந்தும் தொழுதிருக்கின்றார்கள். அதே நேரத்தில் அவர்கள் தொழுவிக்கும் போது அந்த இமாமுக்கே இமாமாக வந்து அமர்ந்த வண்ணம் அவர்கள் தொழ, அப்போது இமாமாக இருந்தவர் தொடர்ந்தும் நின்ற நிலையிலே தொழுவிக்க இமாமை பின்பற்றுகின்ற ஏனைய மாமூம்களும் நின்ற வண்ணம் தொழுதிருக்கின்றார்கள் என்று இப்படி இரண்டு வகையான சட்டங்கள் இருக்கின்றதை ஒழிய, இமாம் அமர்ந்து தொழுதால் நீங்களும் அமர்ந்து தொழுங்கள் என்பது மாற்றப்பட்டது என்பதற்கான சான்றுகள் கிடையாது. அதிலே இன்னும் ஒரு விடயம், இந்த நாம் சொல்லுகின்ற விடயத்தை வலியுறுத்தக்கூடியது என்னவென்றால், இமாம் என்பவர் பின்பற்றுவதற்காகவே ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றார் என்ற முக்கியமான செய்திதான் அந்த ஹதீஸிலே சொல்லப்படுகின்றது. எனவே அந்த ஹதீஸிற்கு முரணாக ஒரு செயலை ஏற்படுத்தி கொண்டு ஆஹ் அதுதான் சரியான சட்டம் என்று சொல்வது மிகவும் பிழையாகவே இருக்கின்றது. எனவே இமாம் என்பவர் பின்பற்றப்படுவதற்காக ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றார் என்பது அடிப்படை அம்சம் தொழுகையிலே. எனவே அந்த வகையில் இமாம் அமர்ந்து தொழுதால் அனைவரும் அமர்ந்தே தொழ வேண்டும். அதே நேரத்தில் நின்ற வண்ணம் தொழுவிக்கின்ற ஒரு இமாம், அது இப்போது நடப்பதற்கு வாய்ப்பில்லை. நபி அவர்கள் இமாம் என்ற அந்தஸ்தையும் தாண்டி ஒரு நபியாக இருந்தார்கள். அதற்கு சமமான ஒரு அந்தஸ்து இதன் பிறகு யாரும் பெற முடியாது.
அந்த அடிப்படையில் நபி அவர்கள் ஒரு முறை வந்தபோது இமாம் தொழுவித்துக் கொண்டிருக்கும் போது இமாம் நின்று கொண்டு தொழுவித்துக் கொண்டிருந்தார். எனவே மாமூங்களும் நின்று கொண்டு தொழுவித்துக் கொண்டு தொழுது கொண்டிருந்தார்கள். நபி அவர்கள் வந்ததன் பின்னரும் கூட அந்த ஜமாத்திற்கே நபி அவர்கள் இமாமத் செய்தாலும் கூட ஏற்கனவே இருந்த அந்த இமாம் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நின்ற வண்ணம் தொழுவித்ததால் அங்கு இமாமுக்கு மாறு செய்கின்ற ஒரு நிலைமையும் கிடையாது என்ற ரீதியிலே அப்படியான ஒரு நிலைமை, அது நபியோடு நபியுடைய அந்தஸ்தை அவர் வர முடியாது என்பதால் இதன் பிறகு எமக்கு அப்படியான ஒரு சந்தர்ப்பம் வரவும் முடியாது. அதன் அடிப்படையிலே இமாம் நின்று கொண்டு தொழுவிக்க முடியாத ஒரு அமீர், ஒரு இமாம் உட்கார்ந்து தொழுவிப்பார் என்றால் பின்னால் உள்ளவர்களும் உட்கார்ந்தே தொழ வேண்டும் என்ற சட்டம் இன்றை வரைக்கும் அமலிலே உள்ளது. அது மாற்றப்பட்டது என்பதற்கான ஆதாரம் எம்முடைய அறிவை பொறுத்தவரையிலே எதுவும் கிடையாது. இதனை தாண்டி யாரிடமும் ஏதாவது ஆதாரங்கள் இருந்தால் அவற்றை முன்வைக்கும் போது அதனை அலசி ஆராய்ந்து அது ஆதாரபூர்வமானது, உண்மையான அந்த முடிவை தருகின்ற விடயமாக இருந்தால் நாம் அதனை ஏற்றுக்கொள்வதற்கு எப்போதுமே சொல்லுவது போன்று எல்லா விடயங்களிலும் நாங்கள் நடந்து கொள்வது போன்று எம்மிடம் இல்லாத அறிவை யார் எமக்கு கொண்டு வந்து தருகின்றார்களோ அவர்களுக்கு நன்றி செலுத்திவிட்டு அவர்கள் அதனை பின்பற்றினார்களோ இல்லையோ உண்மைகளை சத்தியத்தை ஏற்று பின்பற்றுவதிலே நாம் முதல் முதன்மையானவர்களாக இன்ஷா அல்லாஹ் இருப்போம். ஏனென்றால் அல்லாஹுடைய அந்த சட்டத்திட்டங்களை தூய்மையோடு சரியாக பின்பற்றி முஸ்லிமாக வாழ்ந்து மரணிப்பதில் தான் மறுமை வெற்றி இருக்கின்றது என்பதை உறுதியாக நம்பக்கூடியவர்கள் நாங்கள். இவ்வாறே நாம் அனைவரும் நம்ப வேண்டும். இவ்வாறே நாம் அனைவரும் சுவனம் சொல்லக்கூடிய ஒரே கூட்டமைப்பாக இருந்து சுவனம் சொல்வதற்குரிய குறைந்தபட்ச தகமைகளையாவது நாங்கள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் எங்கள் அனைவருக்கும் அந்த பாக்கியத்தை தந்தருள்வானாக என்று கேட்டு இதற்குரிய பதிலை முடித்துக் கொள்கின்றோம்.